அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் நிலம், மிக குறைஞ்ச விலையில் ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கோவில்பட்டியிலிருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலிருந்து உட்புறமாக மங்கம்மா சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மண் சாலை முகப்பு வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி இருக்குது. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு. இந்த கிணத்துல பங்காளிகள் யாரும் கிடையாது. த்ரீ ஹெச்பி மின் மோட்டார் வசதி இருக்குது. மேலும் இந்த நிலத்திலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் பள்ளி, கல்லூரி மற்றும் அதற்கான விடுதிகளும் அமைந்துள்ளது. ஒரே ஒரு உரிமையாளர், பத்திரங்களெல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஆடு மாடு கோழி போன்ற பண்ணைகள் வைப்பதற்கு இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்கும். மொத்தம் ரெண்டு ஏக்கர் நாற்பத்தேழு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட் பதினாறாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. Sixteen thousand five hundred rupees சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குவோருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.